கேட்கும் போது மத்தவங்களுக்கு ஷாக் இருக்கல நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது அது ஒரு ஃபண்டு தான் சார் அத காப்பாற்றேன் சார் அத அவனுக்கு அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்ல திரும்பி இன்னும் வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னும் செஞ்சு தெரியாது நீங்க இன்னும் ஒரு ரெண்டு படம் கழிச்சு நாலாம் முத படம் என்ன பண்ணா ரொம்ப பயன் தருவேன் வேலை <laughs> சோகம் மட்டும் தானே இருக்கு நியாயமா இல்ல நீ عام تي ڪم ٿي وئي موسيقى <laughs> <laughs> বাড়াছে <laughs> এক <laughs>

சார் ரெண்டு பேரும் பேர் பேசுகிறாங்க சார் எனக்கு அடுத்து நான் நேரம் பேச மாட்டேன் சார் உங்களே இன்னைக்கு படம் பார்க்க வந்த பத்திரிக்கை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் அந்த நன்றியும் இன்றைக்கி படம் பார்த்து நான் கடைசி பத்து நிமிஷம் வந்தேன் நீங்கள் இது கொடுத்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்கள் எல்லாருக்கும் பெரும் ஒரு பெரிய நிம்மதி பெருமிச்சு கொடுத்தது உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிச்ச ரொம்ப நன்றி படத்தோடைய இந்த கிளைமேக்ஸை பார்த்ததை அது மட்டும் சொல்ல வேணாம்னு மட்டும் கேட்டுக்கிறோம் நான் உங்களுக்கு எப்படி இது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததோ அது மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அதே போல் படம் பார்க்குற ஆடியன்ஸும் அதை வெளியே சொல்லாமல் கட்டி காப்பாற்றவும் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது ஏன்னா அவங்களுக்கு கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவங்க கிடைக்கும் சொல்லிட்டு மிக்க நன்றி இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் எழுதுனது இன்டர்வியூஸ் எடுத்தது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது இதுக்கப்புறம் நீங்கள் எழுத போகிறதும் நீங்கள் என்ன சொல்கிறது உங்களோட வீடியோஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் நன்றின்ம்தா மோகன்ரா பேசுவார் எல்லாருக்கும் வணக்கம் ஒன்று சொன்ன மாதிரி அப்புறம் நான் வந்து இதே இடத்துக்கு நான் மீட் பண்றேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன எழுதுபாங்க என்ன சொல்ல மாதிரி பதட்டமா இருந்தது இருக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளவு கிரௌடட் இந்த படத்தை நான் பார்க்குறேன் எதிர்க்க கூட நானும் பார்த்து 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 இங்க கைத்தக்க வருமா இங்க எமோஷன் வருமா இங்க சிரிப்பாங்களான்னு ஒரு மொமெண்ட்டாக நான் பார்த்துட்டே உட்காந்து மூலையில் இருந்தேன் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இதை பார்த்து எங்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேச மாட்டாங்க ரொம்ப ப்ரில்லியண்டாக அமைதியாக இருப்பாங்க மெச்சூடாக இருப்பாங்க எல்லாம் அடிக்க மாட்டாங்க ஆனால் உட்காந்து படம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் கிளாப்ஸ் வருது எங்க பார்த்தாலும் சிரிப்பு வருது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு அதை இதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் அன்னைக்கு தேங்க்யூ

கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல சில விஷயம் உங்களுக்கு படம் தெரியும் முதல்ல சொன்னேன் சில படம் ஆகும்போது தெரியும் உங்களுக்கு இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாது இது சொன்ன பிரச்சனை இல்ல இது சொன்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா அதெல்லாம் சொல்லாது சரி நான் வளர வழங்க வழங்க அது பிரச்சனை இல்ல இல்ல எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எதனா சுவாரஸ்யப்படுத்துதோ தெரியாம இருந்த போது அந்த சுவாரஸ்யப்படுத்தினதையும் நீங்க தெரிவிக்க வேணாங்கிறதா வேண்டுகோள் வேண்டுகோள் தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது லட்சம் பேர் அந்த இதுவும் நல்ல கேள்வியா இருக்கு

உங்கள் முகத்தில் சிரிப்பு சந்தோஷம் சந்தோஷமாக எவ்வளோ பெரிய விஷயம் எங்களுக்கு தான் தெரியும் நீங்கள்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப் அதுக்கு வந்து அது வந்து சனட நாங்கள் படம் உங்களுக்கு காமிக்கும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறிங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சமயமும் ஒரு பதட்டமும் பயந்துச்சு இன்னைக்கு இப்போ பத்திரிக்கை நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து இது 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 இந்த படத்தில் அவங்களும் ஒரு ஒரு ஆள் ஒரு நபராக இருந்த இயக்குனராகவோ நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்லை நண்பராகவோ குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றியோ இல்லை இந்த படத்தோடைய நீங்கள் பார்த்த நல்ல படம் பார்த்தங்கிற உங்களுடைய சந்தோஷம் இல்லை அது வந்து இதுல இருக்க ஒரு உறுப்பினராக நீங்கள் பிஹேவ் பண்ணுறது வந்து எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சி அதுக்கு ரொம்ப நன்றி டேரக்டர் சார் ஒரே ஒரு கேள்வி அதான் படம் இரண்டு படம் வெற்றி படம் ஆயிடுச்சு அது வாழ்த்துக்கள் அதான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தீங்க சூப்பர் ஸ்டார்க்காக ஒரு கதை டபுள் அதை சொல்லிட்டீங்களா அது அடுத்த படத்துக்காக நான் நான் சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்ல நான் கூட ஒர்க் பண்ண ஆசையா இருக்கு முன்னாடி அந்த மாதிரி நான் ஒர்க் பண்ண ஆசையா இருக்கு

இவ்வளோ போன படத்தில் இந்த அனுபவத்தையும் இவன் வந்து ஒன்று செஞ்சு விட்டுருவான் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவாக சொல்றது இல்ல அது படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கான்ஃபிடென்டாக இருக்கும்ல நான் ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பரில் இருக்க தாண்டி படம் போது இருக்கிற ப்ரெஷர் இருக்குது நான் நினைச்சதுலாம் வருதான்னு தெரியாது இல்லை கிடைக்கிறத வச்சு அதை நினைச்சதை போல மாற்றுறது ஒரு கணக்கு இருக்குது ரெண்டுக்கும் நடுவில் போராட்டம் தான் ஃபில்ம் இந்த ப்ரொடக்ஷனில் இருக்கிறது ஸோ அதில் தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்கும் நம்ம யாராவது நம்பும் போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேறு எந்த ஒரு

இந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிறது கதவை திறந்து வச்சுக்கன்னு உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன் தான் இப்ப சொன்னேன் என்ன இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வரும்போது நமக்கு ஒன்னு ரெண்டு கணக்கு இல்லை நீங்க நல்லா வந்ததுன்னா பண்றதுக்கு என்ன உண்டு கணக்கு அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்கள் போதும் ஸோ நீங்க வந்து ரொம்ப இப்ப இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல நீங்க பாப்பீங்க நாங்க நம்பணும் ஏதோ உள்ள பிடிச்சிச்சு அது சந்தோஷம் இப்போ நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்யறோம் அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும் ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்ணுறோம் வரோம் சில லெவல் நடக்கலன்னா போட்ட கணக்கு எங்கேயும் தப்பு பண்ணியிருக்கோன்னு அப்போ இதுதான் இது இருக்குது ஸோ இனிமேல் பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம் தொடர்ந்து பண்ணால் அது மக்களுக்கு போகிற பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது இப்போ இப்போ நானும் நத்திலும் சேர்ந்து இப்போ ஒரு படம் பண்ணட்டோமா இந்த மாதிரி காம்பினேஷனில் மூணு படம் பண்ணால் உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசாக இருக்காது நல்லா இருக்கும் இல்லை இது தான் இருக்குன்னு ஒரு கணக்கு வந்துடும் ஸோ அதனால கேப் விட்டு வேற வேற பண்ணும்போது வேற ஒன்று ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணும் கணக்கு தான்

எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் கல்கி கல்கி பேர் யார் இவருதான் என் இயக்குனர் தான் பேர் வச்சாரு என் இயக்குனர் தான் பேர் வச்சாரு கல்கி தான் சேதனோட ஐம்பதாவது படம் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ணனோட வெற்றி படத்துல நான் இருக்கணும் அப்படின்றது பெரிய சந்தோஷம் இந்த சந்தோஷத்துல இருந்து மீளவே இல்லை தேங்க்ஸ் தேங்க்யூ சார் சார் ஆ அவர் பேசுறேன் சொன்னார் அந்த மாதிரியான ஒரு ஆள உங்களுடைய சமூகத்துல நியூஸ் பேப்பர்ல போட்டு எல்லாமே இந்த செய்திகள் வகுப்பு பரவடா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் உங்களுடைய ஹீரோவான ஒரு பாயிண்ட் ஆஃப் நூல நீங்களும் சுற்று சமூக இருக்கீங்க அந்த மாதிரி ஒரு ஆளை என்ன பண்ணலாம் இந்த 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 அரசாங்கமும் என்ன சொல்றேன் என்ன பண்ணலாம்னு நினைக்கறது இல்ல நான் என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சிடும் இல்ல இல்ல அதை சொன்னேன் என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சிடும் இந்த கேள்வி நான் முழுக்க முழுக்க அவங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவாங்களே கண்மனை தன்னை சுடும் சொல்லுவாங்க இல்லையா அது ஒரே முன்னாடியே சொன்னாங்க நன்மையும் தீமையும் பிரதர வாராங்கிறது வந்து ஆஹ் பிற மேல சிலத்தர வெறுப்போ கோவமோ அந்த கத்துக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையா இருக்கும் அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாக்குங்கிறது இருக்கு சோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்பட்டு

ஆமாம் ஏன்னா இப்போ நான் போன முறை பிரஸ் மீட்டில் சொல்லுங்க அதில் இன்டர்வியூ சொல்லலான்னு தெரியல நம்ம பேப்பரில் இருந்ததோட நம்ம பார்த்ததோட படம் நூறு மடங்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இல்லை டெக்னீஷியன் சொல்லலாம் இன்னொரு பெரும்பங்கு வந்து இந்த படத்தில் வேலை பற்றா அத்தனை கதாபாத்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பார்த்தாலும் இவருன்னு வேற யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்பு அடையும் இப்போ சார் அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது அருள்தாசன் இருக்கும்போது இருக்கும் போது இப்போ கல்கி இருக்கும் போது வினோத் இருக்கும்போது அனுராக் காஷ்யப் சார் அவர் இருக்கும்போது அபிராம் மேடம் இருக்கும்போது மம்தா பண்ணும்போது இப்போ நீங்க கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி நீங்கள் உங்கள் கேரக்டர் பற்றி கேட்டீங்க இல்லையா அந்த மாதிரி ஒருத்தரும் யார் மேலே எந்த போட்டியும் போடாமல் இன்செக்யூரிட்டியாக இல்லாமல் தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ரொம்ப அழகாக கையாளணும்னு நினச்சதாக இருக்கட்டும் அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு விதமாக இருக்கட்டும் இது எல்லாமே சேர்ந்துதான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது நான் வந்து பேப்பர்ல பார்க்கும் போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில எப்படி ஒரு படமா அது இல்ல சோ அந்த படம் நடந்த விதம் நடக்கிற லொகேஷன்ஸ் அந்த வீடு எல்லாமே படத்துக்கான ஒரு பெரிய நான் சேர்ந்தேன் சார் நான் இது சார் என்ன வேணா எனக்கு எனக்கு தெரியாது சார் இப்ப பண்ணதும் எனக்கு தெரியாது சார் அது நடந்தது இப்ப நீங்க பாத்து முடிச்சு இந்த கேள்வி கேட்கற வரைக்கும் நீங்க என்னவா பிஹேவ் பண்ண போறீங்கன்னு ஒரு குழுவில் எதிர்பார்க்கல பயத்தோட தான் இருந்தேன் நான் எல்லா படத்துக்கும் இதுதான் நடக்கும் அதனால இதுல வந்து எப்பயுமே ஓவர் கான்பிடென்ட் ஒன்று கிடையாது ஆனால் நம்ம நம்ம என்னதான் நம்ம செஞ்சாலும் அதை அடுத்தவங்க பார்த்து சொல்லும் போதுதான் தெரியும் அது அதோட இது போய் நம்ம என்னவா வேலை இருக்கோம் ஸோ அதனால வந்து எப்பயுமே அந்த பிளானும் அந்த திட்டமும் கிடையாது பண்றதை பார்த்து ஏற்கனவே தவறுகள் பண்ண அந்த தவறுகள் இல்லாம அடுத்து முன்னாடி ஸ்டெப் வைக்கிறதோட சரி சார் வேற ஒன்றும் இல்லை ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்க வந்து படம் பார்த்ததுக்கு

போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிறைய முரணா நடக்கணும்னு ஆசைப்பட்டன இவருக்கு இவரு வந்து பார்பர் ஆனா பேர் மகாராஜா பார்பர் மகாராஜாய் நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னாங்க அந்த அளவுக்கு ஒரு திருடனுக்கு போலீஸ்ன்னு பேர் வைக்கும்போது அது ஒரு ஃபன் இருக்குல்ல சொல்லும் போது கேக்கும்போது மத்தவங்களுக்கு ஷாக் ஆ இருக்குல்ல நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது அது ஒரு ஃபண்டு தான் சார் நானும் காப்பாத்தலை சார் அவனுக்கு அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்ல வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னும் தெரியா சார் நீங்க இன்னும் ஒரு ரெண்டு படம் கழிச்சு நாளா முத படம் என்ன படம் ரொம்ப பயன்படுங்க பழக்கிறது தான் வேற புடிச்சுக்கலாமா சார் நன்றி சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ